மகர ராசி மெய்யன்பர்கள் யார் எப்போ வரணுங்கிற கணக்கு இருக்குது. எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துக்கும் யாரும் போகிறதுனால எந்த பலனும் ஏற்பட்டு விடாது. சோதிடம் என்பதே கணக்கு தான். இந்த கணக்கின்படி நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். எட்டு விளக்குகள் ஏற்றி, விளக்கெண்ணெயில் எட்டு விளக்குகள் ஏற்றி எட்டு முறை சுற்றி வந்தால் பெரும் மாற்றத்தை நீங்கள் அடைவீர்கள்.
ஆள்க ஜோதிடம், வாழ்க பிரபஞ்சம். Arputham Anantham நேயர்களுக்கு இனிய வணக்கம்.
எல்லா ராசிக்காரர்களுக்கும் உள்ள கிரகதோஷம், ஏவல் பில்லி சூனிய பார்வை, இது வரைக்கும் உள்ள தோஷங்கள், இந்த பார்வையால் ஏற்படக்கூடிய பார்வை கோளாறும்பாங்க. அதே மாதிரி கண் திருஷ்டி அப்படிம்பாங்க. இந்த தி திருஷ்டி வகை இல்லை எல்லா பிரச்சனைகளுமே நீங்கிறதுக்கு அதாவது இறை வழிபாட்டாலேயே நீக்கிக் கொள்ளலாம். பரிகாரங்கிறது கூட ரெண்டாவது. அப்படி இறை வழிபாட்டால் நீக்கலாம்னா சூட்சமத்தோடு நீங்கள் செயல்பட்டால் நீக்கிக்கலாம். நாம் இப்போ வந்து விஷ்ணு துர்காவுடைய கோயிலில் தான் உட்காந்துருக்கோம். விஷ்ணு துர்க்கை என்பவள் கண்ணனுக்கு முன் பிறந்தவள். மகாவிஷ்ணுக்கு உரிய அனைத்து விதமான தன்மைகளும் அருளும் நிறைய பெற்றவள். அப்படிப்பட்ட மாபெரும் சக்தி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி என்கின்ற பட்டம் அவளுக்கு. அப்படிப்பட்ட அற்புதமான அந்த மகாசக்தி அன்னை. அந்த அன்னையை வந்து இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களும், இது வந்து சித்த சூட்சமம் தான் இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு. இது வரைக்கும் வராத புதிய செய்தியை இந்த ஆன்மீகத்தில் உங்களுக்காக Arputham Anantham சேனல் மூலமாக உங்களுக்காக நான் வந்து இந்த விஷயம், இந்த பொக்கிஷமான இந்த தகவலை உங்களுக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தரப்போகிறேன். இந்த சூட்சமத்தை அப்படியே கையில் பிடிச்சிட்டு உங்கள் ஏரியா பக்கத்தில் இது இது இந்த கோவில் வந்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்திங்கிற ஊரில் இந்த கோயில் இருக்குது. அப்போ திருச்சி வந்து மணப்பாறை வந்து மணப்பாறை வந்து ஐந்தாவது கிலோமீட்டர் கோவில்பட்டி ரோட்டில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த அன்னை இயற்கையாகவே சுயம்புவாக வந்து நான் வீடு கட்ட வாங்கின இடத்துல நான் நிற்கிறேன், அருளாசி த தருகிறேன்னு சொல்லி காட்சி கொடுத்தவள், சுயம்புவாக வந்து நின்றவள். ஆகவே தான் இங்கே அருளும் அருள்தன்மை மிக அதிகம். ஆக பன்னிரெண்டு இது வந்து அனுபவ ரீதியாக தான் இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன். அதாவது என்னன்னு கேட்டால் இதுக்கு நிறைய சான்றுகள் இருக்குது. இந்த ஆலயம் எழும்பி பதினெட்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ வரக்கூடிய தை மாதத்தில் இரண்டாவது கும்பாபிஷேகம் இந்த ஆலயத்தில் நடக்க போகுது. அம்பாளை தரிசனம் செய்தாலே உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும், அதாவது ஜாதக ரீதியான பிரச்சனைகளும் சரி, ஏவல் பில்லி சூனிய மாந்திரிக கட்டாக இருந்தாலும் சரி, கந்திஷ்டியாக இருந்தாலும் சரி, வழிபாட்டு முறையை சொல்லி விடுகிறேன். யார் எப்போ வரணுங்கிற கணக்கு இருக்குது. எல்லா நேரத்துலையும் எல்லா இடத்துக்கும் யாரும் போகிறதுனால எந்த பலனும் ஏற்பட்டு விடாது. சோதிடம் என்பதே கணக்கு தான். இந்த கணக்கின்படி நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். இப்போ சொல்கிறேன் கேட்டுங்க. மகர ராசி மெய்யன்பர்கள், பிரச்சனை எதுவானாலும் சரி, எட்டு முறை இந்த ஆலயத்தை வலம் வர வேண்டும். வளர்பிறை சனிக்கிழமை என்று வர வேண்டும். வளர்பிறை சனிக்கிழமையில் நீல நிற சேலை, நீல நிற சேலை கொண்டு வந்து தானம் கொடுத்து விட்டு, எட்டு படி எள் தானம் கொடுத்து விட்டு, இந்த ஆலயத்தை வளர்பிறை சனிக்கிழமை என்று எட்டு முறை சுற்றி வந்தால், எட்டு விளக்குகள் ஏற்றி, விளக்கெண்ணெயில் எட்டு விளக்குகள் ஏற்றி எட்டு முறை சுற்றி வந்தால் பெரும் மாற்றத்தை நீங்கள் அடைவீர்கள். இது பார்க்க எளிமையாக இருக்கும். இதை பயபக்தியோடு நீங்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்தி என்கின்ற கோவில்பட்டி ரோடு பொன்முச்சந்தி என்கின்ற இந்த ஆலயத்தில் ஆலயத்துக்கு நீங்கள் வந்து நீங்கள் முழுமையாக பயபக்தியோடு அம்மனை வேண்டி நான் சொன்னபடி செயல்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் மாறுதலை, வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் அடைவீர்கள் என்பது திண்ணம். ஆகவே அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் ஆனந்தம் செழிக்கட்டும். அற்புதம் ஆனந்தம்.